மக்களே, நாங்க புதிய சேனல் தொடங்கி இருக்கோம் மக்களே. எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க மக்களே.
எங்க சேனலுக்கு லைக் பண்ணுங்க மக்களே. எல்லாரும் லக்கேஜும் கொண்டு வந்தாச்சா? நைட்டு சாப்பிட்ட லக்கேஜை மட்டும் பஸ்ஸுக்குள்ள வச்சுட்டு மீதி எல்லா லக்கேஜையும் மேலே தாங்க, நான் எல்லாத்தையும் கெட்டிறேன். விக்கி, ஒன்று ஒன்றா லக்கேஜ் மேலே எடுத்தா நான் அப்படியே கெட்டி அடுக்கி வச்சு. அத்தான் தண்ணி பாட்டில் உள்ள பேக் மட்டும் இருந்து வச்சுடுங்க, மீதி லக்கேஜ் மேலே போட்டுருவோம். சரி, எல்லாரும் லக்கேஜ் கொண்டு வந்துட்டீங்க எல்லாம்? சரி அங்கிள், நான் எல்லா லக்கேஜும் எடுத்து தரேன் மேலே.
ஆமா மருமனே, ஆமா மருமனே, நைட்டு சாப்பிட்ட பேகை மட்டும் உள்ளே வைப்போம். தண்ணி பாட்டில் உள்ள பேக் எல்லாம் உள்ளே வைப்போம். மீதி லக்கேஜ் எல்லாத்தையும் மேலே போட்டால் போதும். பிள்ளைங்கள் நைட்டு டான்ஸ் ஆடுறதா இருந்தாலும் வெளில இறங்கி போகிறதா இருந்தாலும் கொஞ்சம் வசதியாக இருக்கும் எல்லாம். வந்தனா, நம்ம அப்பா ஒன் வீக்கு ஸ்கூலு போக வேண்டாம் பார்த்தியா? நாலு நாள் டூருனா டூருக்கு போயிட்டு வந்து அடுத்த நாள் ஸ்கூலு போக வேண்டாம். ஏன்னா நம்ம டயர்டாக இருப்போம் இல்லை வந்தனா? ஆமாடி ஆமாடி, நீ சொல்றது கரெக்டு தான். ஒன் வீக் போக வேண்டாம். நாலு நாள் டூர்னா அப்புறம் போயிட்டு வந்து அடுத்த நாளும் போக வேண்டாம் இல்லையா? நம்ம டயர்டாக இருப்போம். டி, இதெல்லாம் நீ யோசிக்கவே இல்லடி ராசாத்தி. நீ பிரில்லியன்ட் தான், என்னெல்லாம் யோசிக்கிற பாத்தியா? வந்தனா, நீ என்ன சின்னதா எல்லாம் எடை போடாத, புரியுதா? ராசாத்தியா கொக்கா. ம், புரியுது புரியுதுடி. என்ன சிட்டு முன்னாடி போயிருந்துட்டாய், எங்க பக்கத்துல வரலாம் இல்ல?
வசந்தராக்கா, கொஞ்ச நேரம் நான் ஃப்ரெண்ட்ல இருக்கேன்க்கா, அதுக்கப்புறம் வாரேன். லைட்டா வாந்தி போல வரோம் எனக்கு பேக்ல இருக்கும்போது.
சரி சிட்டு, சரி சிட்டு. ஏமா, எனக்கு டிராவல் பண்ணா வாந்தி வரேன்னு தெரியல, கவர் எடுத்து வச்சீங்களா? கவர் தாங்க கையில, வாந்தி வந்த கவர்ல நான் எடுக்கேன். உனக்கு இப்போ ஞாபகப்படுத்தனா? நானும் மறந்துருவேன்னு தெரியல, கவர் ஒன்றும் எடுக்கல. போற வழியில ஏதாவது கடையில கிடைக்குதான்னு பார்த்து வாங்கிக்கலாம். எதுக்கு சுபத்ரா, நம்ம சாப்பாடு பொதிஞ்சிட்டு வந்திருக்கோம் இல்ல, கவர் இருக்கா, அந்த கவரை எடுத்து கொடுக்கலாம். எதுக்கு டென்ஷன் ஆகுற? நளினி அக்கா, கொசுக்கு ஃபோன் பண்ணும்போது ஃபோனை என்கிட்ட ஒருக்கா தரணும், ஒன்று ஓர்மப்படுத்தணும் அவள்கிட்ட. நாளை கோழிக்கு சாப்பாடு வைக்கணும், அந்த தட்டிலையாக்க நான் வச்சிருந்த தவிடெல்லாம். சரி சுபத்ரா, சரி சுபத்ரா, நானும் அவள்கிட்ட சொல்லியிருக்கேன், கோழியை வந்து திறந்து விட்டுட்டு அடைச்சி எல்லாம் விடணும்னு சொல்லியிருக்கேன். சரி, அவ எப்படி இருந்தாலும் பண்ணுவா, இல்லாட்டி நானும் அதை பண்ணணும்.
சரி, நேரம் ஆகுது, வண்டி எடுக்கட்டா? எல்லாரும் வந்தாச்சு இல்ல? இனி யாரும் இல்ல இல்ல வராக்கு? இல்ல இல்ல, எல்லாரும் வந்தாச்சு. போற வழியில கொஞ்சம் வண்டியை நிறுத்தணும், கொஞ்சம் தண்ணி பாட்டில் வாங்கணும்.
இங்கே இருங்க, தண்ணி பாட்டில் வாங்கும் போது அப்படியே ரெண்டு பாக்கெட் பிஸ்கட் வாங்கிருங்க. வந்தனா, உனக்கு தான் உங்க அம்மா பிஸ்கட் வாங்க சொல்றாங்க போல, நல்ல பிஸ்கட்டா வாங்கு. போடி.
ஏய், நல்லா ஜாலியா இருக்குல்ல. இந்த ராம் எங்க போனா? அங்க பாரு, அது சீட்ல போய் இப்பவே படுத்து உறங்கியாச்சு. இவன் எதுக்கு தான் டூருக்கு வாரான்னு தெரியல. ஏய் சகுந்தலா, அவன் பேசாம உறங்கட்டு, உனக்கு என்ன கஷ்டமா இருக்கு? சுமதி, மணி எத்தனை இருக்கும்? கொஞ்ச நேரம் ஆச்சு இல்ல வண்டி எடுத்து? பத்து மணி ஆயிருக்கா இல்ல? பிள்ளைங்க பசிக்க இல்ல? ஆமா, மணி பத்து பத்து ஆகுது பாரு. பசிக்க இல்ல பிள்ளைங்களுக்கு? ஏதாவது ஒரு இடத்துல வண்டி நிறுத்த சொல்லணும் பாரு. ஆமாக்கா, சின்ன பிள்ளைங்களும் உறக்கம், பெரிய ஆட்களும் உறக்கம். எந்த இடத்துல அக்கா நிறுத்தக்கு? போற வழி சாத்தூர் தானே அக்கா பக்கம். அதுல ஒரு ஹோட்டல் உண்டு, அது பக்கத்துல நிறுத்தினா நம்ம வண்டியில இருந்தே சாப்பிட்டுடலாம்.
ஆ நேரம் ஆகுது, மணி பத்து மேல தாண்டிட்டு. ஏதாவது ஒரு இடத்துல வண்டி நிறுத்தணும், எல்லாரும் இறங்கி சாப்பிடணும். வண்டியில இருந்தே மோசா சாப்பிட்டுடலாம்.
சகுந்தலா, சகுந்தலா, ராசாத்தி என்ன பண்ணிட்டு இருக்கியா? உறங்கிட்டா இருக்கியா? ஆமாண்டி ஆமாண்டி, ராசாத்தியும் வந்தனாவும் நல்ல உறக்கம். ராம பாருங்க, வந்த நேரத்துல இருந்தே உறங்கிட்டு இருக்கான். ஏ சகுந்தலா, எனக்கு வாந்தி வர்றது போல இருக்கு. எங்க அம்மிட்ட சொன்னா எங்க அம்மா என்ன திட்டம். நளினி ஆண்டி, நளினி ஆண்டி, ராஜிக்கு வாந்தி வருது ஆண்டி, வண்டி நிறுத்த சொல்லுங்க ஆண்டி. டிரைவரே கொஞ்சம் வண்டி நிறுத்துங்க, பிள்ளைக்கு வாந்தி வருதான். ராஜி, இந்த தண்ணியை வச்சு வாயை கழுகிரு, வாயை முகத்தையும் கழுகிரு. சரிம்மா சரிம்மா. அம்மா எனக்கு இன்னும் வாந்தி வர்றது போல இருக்கம்மா, கொஞ்ச நேரம் நிப்போம் இதுல, அதுக்கப்புறம் வண்டிக்கு உள்ள போகலாம்.
எங்க போகணும்? ஜூஸு கேட்டேன், அதுக்குன்னு அங்க போயிட்டு இருக்காங்க பாருங்க அக்கா. நம்ம கடை பக்கம் நிறுத்திருந்தா கிடைச்சிருக்கோம்.
சிட்டு, அங்க ஒரு கடை திறந்துருக்கு. அதான் இந்த மாப்பிள்ளையும் சுபத்ராவுக்கு மாப்பிள்ளையும் கூட போறாங்க இல்ல, போய் வாங்கிட்டு வருவாங்க. பிஸ்கட்டும் சுபத்ரா வாங்க சொன்னா இல்ல. ராஜி, நான் டிராவல் போகும்போது ஒரு டைமும் வாந்தி எடுக்க மாட்டேன். இல்லையா? ஏதாவது சாயங்காலம் சாப்பிட்டியா? அம்மா அதுவா, நான் சாயங்காலம் கொக்கோ கோலா குடிச்சேன். நானும் வந்தனாவும் சகுந்தலாவும் பின்ன யாரு ராசாத்தி, நாங்க நாலூரும் சேர்ந்து கொக்கோ கோலா குடிச்சோம். ஏய், உங்ககிட்ட எத்தனை டைம் சொல்லிருக்கிறது இதெல்லாம் குடிக்க கூடாதுன்னு? ஆ, வயித்துக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிருக்கீங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு குடிச்ச? எங்க போய் வாங்கி குடிச்சீங்க? ஏம்மா எவ்வளவு நேரம் ஆகுறம்மா, போவாம்மா. எவ்வளவு நேரம் நீங்க வெளில இறங்கி நிக்கீங்க? பசிக்கவும் செய்யுது. அப்பவே சாப்பாடு தாரேன் சாப்பாடு தாரேன்னு சொன்னீங்க, ஏம்மா இவ்வளவு நேரம் காட்டுறீங்க? ஏ நில்லு, சிட்டு ஆண்டிக ஹஸ்பண்ட் அங்க கடைக்கு போயிருக்காங்க, அவங்க வந்ததும் கிளம்பலாம் சரியா? இப்பதானே ராஜி வாந்தி எடுத்தான், கொஞ்ச நேரம் அவ வெளியில நிக்கட்டு, கொஞ்சம் காத்தோட்டமா நிக்கும் போது அந்த வாந்தி கொஞ்சம் கம்மி ஆகும் சரியா? ஒரு அஞ்சு நிமிஷம் போரு.
என்ன எல்லாரும் இங்கே நிக்கிறீங்க? வண்டியில வந்து யாருங்க? எவ்வளவு நேரம் ஆகுது? வாந்தி இனி வராது. ராஜி, இனி வாந்தி வராதுன்னு சொல்லுமே. அந்த எலுமிச்சை பழத்தை எடுத்து மூக்குல வச்சு மணத்திட்டு இரு, அப்ப வாந்தி வராது.
அம்மா நில்லுங்கம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம். இவியா நான் ஜூஸ் கேட்டேன்னு சொல்லிட்டு கடைக்கு போயிருந்து, நான் ஒரு கடை இருக்குல்ல, நல்ல கூட்டம், அதனால வரக்கு லேட் ஆகுது போல. ஒரு அஞ்சு நிமிஷம். இவியெல்லாம் சுந்தரி அக்காவுக்கு ஹஸ்பண்டும் போயிருக்கு, இப்ப வந்துருவாங்க, உடனே நம்ம கிளம்புவோம்.
ஏக்கா, சுந்தரி ஏன் இறங்கி வரல? சுந்தரி நல்ல உறக்கமோ, இறங்கி வராம அங்கேயே இருக்க. சுந்தரிங்க சுந்தரி பொண்ணு அங்க வண்டியிலே தான் இருக்கு. நல்ல உறக்கம் போல. அவன் வண்டியில யாருன்னு என்ன கொரட்டோடியா பாத்தியாக்கா? நம்ம யாருக்கும் உறங்க முடியாது, நம்ம முழிச்சே தான் இருக்கணும் போல. ஏய், நீ சத்தம் போட்டு பேசாத. வண்டி நான் சைடுல தான் நிக்கி, அவ முழிச்சு தான் இருக்கா. காதுல கேட்டா டூருன்னு கூட பார்க்க மாட்டா, உன்னை வச்சு வாங்கிருவா.
ஆமாக்கா ஆமாக்கா, சுந்தரி கிட்ட எதுவும் சொல்லாதீங்க, எந்த இடம்னு கூட பார்க்க மாட்டாங்க, நல்லா திட்டி விட்டுருவாங்க. அதனால கொஞ்சம் அமைதியா இருங்க.
அவகிட்ட வாயை கொடுக்க முடியுமா? அவள வாய் கடுத்தாலும் அவ நிறுத்த மாட்டா. அதனால அவள்கிட்ட வாயை கொடுக்காம அமைதியா இருக்கிறது நமக்கு நல்லது.
என்ன சிட்டு ஜூஸ்? இத எல்லாருக்கும் குடு சரியா? உனக்கு மேங்கோ தானே பிடிக்கும், நீ மேங்கோ குடி, மத்ததை எல்லாருக்கும் குடு. சரிங்க சரிங்க. கடை நல்லா கூட்டமோ, நிறைய நேரம் ஆச்சுல்ல.